ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு வெஜிடபிள் வச்சு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோங்க. ஒன்று ஸ்வீட் ரெசிபி, இன்னொன்று கார வகை. அந்த வெஜிடபிள் என்ன வெஜிடபிள் தானே பார்க்குறீங்க? வேற எதுவும் இல்லைங்க, நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தான். அந்த சக்கரவள்ளி வச்சு நம்ம வந்து ஒரு gulabjamun பண்ண போகிறோம். இன்னொரு ரெசிபி வந்து sakkaraivallikizhangu chips பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணுறோம்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம குலோப்ஜாம் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 கிலோ sakkaraivallikizhangu எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் இட்லி பாத்திரத்தில் இந்த 1/2 கிலோ சக்கரவள்ளி கிழங்கையும் வச்சு ஒரு 15 to 20 நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ எடுத்து செக் பண்ணிக்கோங்க. இந்த gulabjamun பண்ணுறதுக்கு sakkaraivallikizhangu நல்லா வெந்திருக்கணும். அதனால் ஒரு ஃபுல் 20 மினிட்ஸுமே வேக விடுங்க. வேக விட்டு நல்ல sakkaraivallikizhangu வெந்திருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் 2 கப்பு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதி வரணும். கொஞ்சம் அது வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் திக்காகும் இல்லையா? நீங்கள் இப்போ கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் திக்காகணும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொதிக்க வைங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த குலோப்ஜாம் பண்ணி போடும்போது அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வச்சா போதும். கம்பி பதம் வரணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த பக்குவம் வந்த உடனே நீங்கள் அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றின இந்த நாட்டு சக்கரை சிரப்பில் வந்து ஏலக்காய் பொடி இருந்தால் அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் அதை எடுத்து வச்சிடுங்க. அடுத்து நம்ம வந்து gulabjamun உருட்ட போகிறோம். அதுக்கு நம்ம ஆற வச்சிருந்த sakkaraivallikizhangu தோல் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா மசிச்சிடணும். நீங்கள் வந்து மேஷர் இருந்ததுன்னா மேஷர் வச்சு கூட மசிச்சுக்கலாம். நீங்கள் மசிக்கும் போது சில சமயம் நாறுகள்லாம் வரும். அந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. எல்லா நாரும் நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. பட் பெருசு பெருசாக உங்களுக்கு கையில் மாட்டுற அளவுக்கு இருக்கிற நாரெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு அந்த கிழங்க நல்லா மசிச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ மசிச்ச இந்த கிழங்கோட 1 ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் அது நல்லா கட்டி இல்லாத மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நல்லா இந்த மாவெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போது அதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டும் போது ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. ஸோ that அது கையில் ஒட்டாமல் ரொம்ப அழகாக சின்ன சின்ன பால்ஸாக க்யூட்டாக வரும். அடுத்து ஒரு அடிகனமான கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சிருக்க பால்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு ஒரு 1 மினிட்டுக்கு அப்படியே விடுங்க கிளறாம. ஸோ that இந்த பால்ஸ் எல்லாம் நல்லா வேக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அது கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாட்டு நீங்கள் வந்து கரண்டி வச்சு கிளறி திருப்பி போட்டுக்கலாம். ஒன்ஸ் இந்த ஜாமுன் பால்ஸ் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்ததுக்கு அப்புறமாட்ட நீங்கள் அழகாக எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. எடுக்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த எண்ணெய்லாம் இறங்கி ட்ரை பால்ஸ் ஆகிடும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இந்த பால்ஸ் எல்லாத்தையும் ஒரு 1 மினிட்டுக்கு நம்ம வந்து ஆற வைக்கலாம். ஃபேன் கட்டில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளை பாகுல வந்து ஆட் பண்ணிக்கலாம், அந்த சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நிஜமாவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த gulabjamun இருக்கு இல்லையா, அதுவும் நாட்டு சர்க்கரையில் பண்ண வெல்லம் சர்க்கரையில் பண்ண அந்த குலோப் ஜாமுனோட டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சு. வெளியில கொஞ்சம் கிறிஸ்பியாக, உள்ள பயங்கர சாஃப்டாக, நம்ம இது சக்கரவள்ளி கிழங்குல தான் பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு கிராக்ஸ்லாம் எதுவும் வராமல் மோஸ்ட் ஆஃப் the balls அவ்வளோ அழகாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு குலோப் ஜாமுனை ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அடுத்து நம்ம chipsrecipe பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 1/2 கிலோ sakkaraivallikizhangu எடுத்திருக்கேன். என்கிட்ட ஸ்லைசஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கத்தியில் பண்ணுறப்பவே வந்து எனக்கு இந்த ஸ்லைசஸ்லாம் ரொம்ப தின்னா வந்த மாதிரி இருந்துச்சு, பிரேக் ஆகாமல். ஸோ நான் கத்திலே எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் இதுக்கு வந்து நான் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணலை. ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமல் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வருங்கிறதுக்காக நான் வந்து இந்த கிழங்குக்கு ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமே தான் வந்து நான் சிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்லைஸ் பண்ண அந்த கிழங்கை வந்து ஒரு 5 நிமிஷம் ஃபேனுக்கு அடியில் வைங்க. ஸோ அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ஸோ that இன்னுமே நமக்கு வந்து சிப்ஸ் கிறிஸ்பியாக கிடைக்கும். Gulabjamun பொரிக்க யூஸ் பண்ண அதே எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அதான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதில் எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமாட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க கிழங்க உள்ள ஒரு ஒரு பேட்சாக நான் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 1 மினிட்க்கு அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா கிளறி விடுங்க.
இந்த கிழங்கு நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி பவுலில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் மிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிப்ஸை கடாயில் ஒரு 2-3 தடவை நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஸோ that அதோட எல்லா சைடும் வேகட்டும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த டர்மரிக் மஞ்சள் சொல்யூஷன், அந்த சொல்யூஷனை கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ண வேணாம், ஒரு பாதி சொல்யூஷன் மட்டும் ஆட் பண்ணிட்டு திருப்பி ஒரு தடவை இந்த சிப்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மஞ்சள் தண்ணி ஆட் பண்ண உடனேயே எண்ணெய் இன்னுமே நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். அந்த கொதி அடங்கும் போது உங்களுக்கு வந்து சிப்ஸ் நல்லா வெந்து கிறிஸ்பியா உங்களுக்கு அந்த கார்னர்ஸ் பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ வந்து சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்க எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த சிப்ஸுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு மஞ்சள்லாம் வந்து எண்ணெயிலேயே ஆட் பண்ணியிருக்கிறனால இதுக்கு நம்ம தனியாக வெளியில் ஆட் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு உப்பு எக்ஸ்ட்ரா வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இல்லைன்னா அந்த உப்பே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அருமையான
sakkaraivallikizhangu chips ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.